அதை தான் நான் கேட்குறேன். அந்த காலத்து பெண்களுக்கு அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க. அன்னைக்கு வெளிச்சம் இல்லை, அதனால் அவங்க வீட்டுக்குள்ளேயே கூட்டி வச்சுக்கிட்டாங்க. இந்த காலத்தில் தான் வெளிச்சம் இருக்கே, இவ்வளோ வெளிச்சம் இருக்கே, அப்புறம் எதுக்காக உள்ளே பார்த்து கூட்டணும், வெளியே பார்த்து? இன்னைக்கு வந்து கூட்டுறதுக்கு ரோபோ வந்துருச்சு, ஓகேங்களா? எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வச்சு தான் நம்ம கூட்டுறோம். அப்படி சக் பண்ணி எடுத்துரும் எல்லாத்தையும், சரியா? சீமாறு வச்சு கூட்டுறவங்கெல்லாம் நிறைய கம்மியாயிட்டு வராங்க. அந்த அளவுக்கு விஷயங்களெல்லாம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து உள்நோக்கி கூட்டணும், வெளிநோக்கி கூட்டணும்னு பதிவுகள் போட்டு ஏன் மக்களை போட்டு குழப்புறீங்க? அதாவது மாடர்ன் வேர்ல்டுன்னு வந்துருச்சு, மாடர்னான ஒரு வாழ்க்கைக்குள்ளே எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பழைய விஷயங்களுக்குள்ளே ஏன் இழுக்கிறீங்க அப்படின்றது தான் என் கேள்வி. உங்களுக்கு புரிஞ்சதா? நான் வீடு கூட்டுறதை பற்றி பேசலை, ஓகேங்களா? நீங்கள் வெளியே பார்த்து கூட்டுங்க, உள்ளே பார்த்து கூப்பிட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. ஆனால் ஒரு உலகம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி எல்லா பெண்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.